அது ஒரு காலங்கத்தால் கார்காலம், ஆவணி புரட்டாசி மாதம். காரில் நாங்கள் போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கிறோம். ம் அப்புறம் குளிர்காலமே வந்துருச்சு, ஐப்பசி கார்த்திகை தீபம்லாம் எரியுது கார்த்திகை மாதத்தில் வெளியில். அடடா, அப்புறம் என்னாச்சு மேலே சொல்லுடா. கண்ணை திறந்து பார்த்தா முன்பனிக்காலம் மார்கழி தை. அட, நம்ம கண்டதெல்லாம் கனவா அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தா பின்பனிக்காலம் மாசி பங்குனி. டேய் வெறுப்பேத்தாத, சீக்கிரமாக விஷயத்த சொல்லு. இல்லைடா, சித்திரை வைகாசி இளவேநீர் காலத்தில் ஒரு இளநீர் வாங்கி குடிச்சிட்டு திரும்பி பார்த்தா ஆனி ஆடியே வந்துருச்சுடா முதுவேனில். என்னதாண்டா சொல்ல வர? முதுவேனிலே வந்துருச்சு, முதுமை ஆனி ஆடி கைத்தடி வாங்க போயிட்டு இருக்கேன்.
ஓ, நீ அப்படி வரியா? முதுவேனில் ஆனி ஆடி கைத்தடி. ஓகே ஓகே, ரைமிங்ஸ் கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணு.
டே நண்பா, உன் புலம்பல் எனக்கு செம்ம உதவியாக இருக்குடா. டிஎன்பிஎஸ்சிக்கு பெரும்பொழுது மனப்பாடம் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். தேங்க்ஸ்டா. நான் போய் டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு பாஸ் பண்ணிட்டு வரேன், நீ போய் கைத்தடி வாங்கிட்டு வந்துரு.
நீங்கள் தான் பத்தாவதோ டிஎன்பிஎஸ்சியோ பரீட்சைக்கு போக போகிறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தமிழ் படி.